ஆசி பெற்ற ராசி, நமது ராசிக்கான ஆசிகள் நமக்கு இந்த பிரபஞ்சம் என்ன வழங்கியிருக்கிறது, நமது ராசிக்கான பலன்கள் என்னவாக இருக்கிறது, இந்த ஜாதகத்தினுடைய அடிப்படை உண்மைகள் என்ன, இந்த ஜாதகத்தை நாம் எப்படி புரிந்து கொள்வது, நம் ராசியை பற்றி நாம் எப்படி தெரிந்து கொள்வது என்கிற ஒரு ஆராய்ச்சி தான், ஒரு முயற்சி தான் இந்த நிகழ்ச்சியினுடைய நோக்கமே. உங்கள் ராசி எப்பொழுதுமே ஆசி பெற்ற ராசியாக இருக்கட்டும். இந்த நிகழ்ச்சி ஆசி பெற்ற ராசி.
Channel 5 Bhakti நேயர்களுக்கு இனிய காலை வணக்கங்கள். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஜூன் மாதம் 16ஆம் தேதி 24ஆம் வருடம். இன்னைக்கு தமிழில் பார்த்தீங்கன்னா ஆனி 2ஆம் நாள். நேற்று தான் தமிழ் மாதம் பிறந்தது, இன்னைக்கு 2ஆம் நாள். உள்ளது உள்ளபடி என்கிற இந்த நிகழ்ச்சியில் 12 ராசிகளுக்கான ராசி பலன்களை சுருக்கமாக பார்த்துட்டு வரோம். அதுவும் ரொம்ப சுருக்கமாக. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சில பேர் ஃபோன் பண்ணி கேட்குறாங்க, என்ன சார் இது ரொம்ப ஷார்ட்டாக இருக்கே அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. அதில் நம்ம யூடியூப்பில் என்ன ஒரு இதுன்னு கேட்டிங்கன்னா, லாங் டைம் எடுத்திங்கன்னா யாரும் ரொம்ப நேரம் பார்க்க மாட்டாங்க. அது ஒரு காரணம். ஏதாவது உங்களுக்கு இந்த உங்கள் ஜாதக பல பிரச்சனையிலையோ அல்லது இந்த சொன்ன இந்த ராசி பலனில் ஏதாவது சந்தேகம் இருந்தாலோ என்னுடைய நம்பருக்கு கால் பண்ணிங்கன்னா நான் எந்த நேரமாக இருந்தாலும் அட்டன் பண்ணி உங்களுக்கு உண்டான பரிகாரங்களை நிச்சயமாக சொல்லுவேன். நான் அம்பத்தூர்லேருந்து சங்கர குருக்கள்னு வாராகியம்மன் கோவில் குருக்களாக இருக்கேன். அதனால் பார்த்தீங்கன்னா எல்லா விதமான சந்தேகங்களையும் நான் உங்களுக்கு வந்து தெளிவுபடுத்துவேன். இன்றைய ராசி பலனில் நாம் முதலாக பார்க்க போகிறது மேஷராசி. மேஷராசிக்கு இன்றைக்கி பார்த்தீங்கன்னா 6ஆம் இடத்துல சந்திரன். 6ஆம் இடத்துல சந்திரன் இருக்கலாமா சார் அப்படின்னா சூப்பராக இருக்கலாம், பிரச்சனையே கிடையாது. நோய்கள் எல்லாம் நீந்துடும் சார். 6ஆம் இடத்துல சந்திரன் வரும்போது ஏதாவது பிரச்சனை இருக்குது, ஹாஸ்பிட்டலில் இருக்கவங்க எல்லாருமே பாருங்கள், டிஸ்சார்ஜ் ஆகி வீட்டுக்கு வர்ற நாள் வந்து 6ஆம் இட சந்திரன் இருக்கும்போது தான் இருக்கும். அன்றைக்கி பார்த்தீங்கன்னா அந்த நோய் வந்து கம்ப்ளீட்டாக தீந்துடும். அதே மாதிரி மறைமுக எதிர்ப்புகள் சிலது இருக்கும். மறைமுக எதிர்ப்புகள் என்ன சார், நம்ம கூடவே இருப்பான், அனுகூல சத்துருன்னு பேர். அவங்க வந்து யாருன்னு இன்னைக்கு உங்களுக்கு அடையாளம் தெரிய வரும். அது ஒரு பிரச்சனை. அதுக்கப்புறம் கடன்கள், பெரிய அளவில் கடன் இருக்குது சார், அதுக்காக நீங்கள் ஒன்றும் பயந்துக்க வேண்டாம். அந்தந்த நேரம் வரும்போது, அந்தந்த காலம், அந்த தசாபுத்தி காலங்கள் வரும்போது எல்லாமே மாறும். ஏன்னா மாற்றம் ஒன்றே மாறாதது. அதனால் கடனுக்கு உண்டான நிவாரணமும் இன்னைக்கு உங்களுக்கு தெரிய வரும். அடுத்ததாக நம்ம பார்க்க போகிற ராசி ரிஷபராசி. ரிஷபராசிக்கு 5ஆம் இடத்துல சந்திரன். 5ஆம் இட சந்திரன் வந்து ரொம்ப பெரிய நன்மைகள்லாம் தரமாட்டார். என்னன்னு கேட்டிங்கன்னா மெயினாக அங்கே தரக்கூடியது இந்த வம்பு வழக்குகள், இந்த மாதிரி பூர்வீக சொத்துக்கான பிரச்சனைகள் ஏதாவது இருந்தால் அன்றைக்கி தீர்த்து வைப்பார். அதை பேசுறதுக்கு உண்டான வாய்ப்புகளை ஏற்படுத்துவார். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஏக்கச்சக்கமாக சாப்பிட்டுட்டு ஏற பிரச்சனை சார், ஒரே வயிற்று வலி, மார் வலி, அந்த வலி, இந்த வலின்னீங்கன்னா எல்லாமே பேஸ்ட் ஆன் கேஸ் அப்படிங்கிற மாதிரி டாக்டர் சொல்லுவார். அதனால் கேஸ்ட்ரிக் ப்ராப்ளம் இன்னைக்கு கொஞ்சம் உங்களுக்கு தலை தூக்க வாய்ப்பு இருக்கிறது. அதனால் கொஞ்சம் வாய் சொல்றபடி கேட்காம வயிறு சொல்றபடி கேளுங்க, அது ஒரு பெரிய மருந்து. இதுதான் நாங்கள் எல்லா ராசி பலனும் எல்லா நேரத்துலையும் சொல்லக்கூடிய ஒரு விஷயம். அடுத்தது நம்ம பார்க்க போகிற ராசி மிதுன ராசி. மிதுன ராசிக்கு 4ஆம் இடத்தில் சந்திரன். 4ஆம் இடத்துல சந்திரன் என்ன சார் பண்ணும் அப்படின்னா ஒன்றும் இல்லை, இந்த நம்பிக்கை அப்படின்னு ஒரு விஷயம் இருக்குது. அந்த நம்பிக்கையை வந்து உங்களுக்கு யார் யார் மேலே வைக்கலாம், யார் யார் மேலே வைக்கக்கூடாது அப்படின்னு ஒரு சில கணக்கெலாம் இருக்குது. ஸோ எங்கள் குருநாதர் சொல்லுவார், நம்புறவனை வந்து சந்தேகப்படக்கூடாது, சந்தேகப்படுறவனை நம்பக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் இன்றைய தினம் உங்களுக்கு வந்து யார் யாரை வந்து நம்பலாம், நம்ம லைஃபுக்கு இவங்க வந்து துணையாக இருப்பாங்க, இருக்க மாட்டாங்க அப்படிங்கிற ஒரு தீர்மானத்துக்கு இன்றைக்கி நீங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி உங்களுடைய ரிலேஷன் சம்மந்தப்பட்ட க்ளோஸ் ரொம்ப வேண்டிய சொந்தக்காரர்களுக்கு ஏதோ உடம்பு சரியில்லை இந்த மாதிரியான செய்தி ஏதோ உங்களுக்கு நீங்கள் வரப்போகிறது. அது வந்து உங்களை ரொம்ப பாதிக்கலாம். அதனால் எதுக்குமே நீங்கள் தயாராக இருக்கலேன். இப்போ இந்த மாதிரி செய்திகள் வரும், ஐயோ அப்படிங்கிறத விட அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம் இன்றைக்கி உங்களுக்கு நடக்கலாம். பேசிக்கலி பார்த்தீங்கன்னா உங்களுடைய பர்ஸ் பத்திரம். ஏன் பர்ஸ் பத்திரம்னு சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, வீணான செலவுகள் கொஞ்சம் ஜாஸ்தி ஆகிடும். அதனால் அந்த இதை வந்து நீங்கள் அவாய்ட் பண்ணுறது நல்லது. அடுத்ததாக நம்ம பார்க்க போகிற ராசி கடகராசி. கடகராசிக்கு 3ஆம் இடத்துல சந்திரன். ஏற்கனவே உங்களுக்கே தெரியும், சூரியன் சந்திரன் இந்த மாதிரியான கிரகங்கள் வந்து ஒளி கிரகங்கள் வந்து 3, 6, 11 இந்த இடங்கள்ல இருக்கும்போது ரொம்ப நல்ல நல்ல விஷயங்களை தான் செய்வாங்க. அதனால் அந்த அந்த வகையில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து பெண்களால் ரொம்ப நல்ல அனுகூலம் கிடைக்கும். பெண்களால் அனுகூலம்னா எல்லாருமே தப்பாக நினைக்காதீங்க. பெண்கள்னால் அம்மாவும் பெண் தான், சகோதரிகளும் பெண் தான். அவங்க வகையில் அனுகூலங்கள் கிடைக்கலாம். மனைவியும் பெண் தான், நம்மளுடைய மகளும் பெண் தான். அப்படி அவங்க வகையில் வந்து அனுகூலமான ஒரு நல்ல விஷயங்கள் இன்றைக்கி நடக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் வந்து உங்களுக்கு பொண்ணு மகள் வந்து திருமணத்துக்கு இருக்கா, அதுக்காக நீங்கள் முயற்சி பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா அவள் வந்து நீங்கள் சொல்கிறத கேட்டு ஓகேப்பா நீ சொல்கிறேன் நான் பண்ணிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரியான ஒரு நல்ல ஒரு பதிலை தரக்கூடிய ஒரு அனுகூலமான விஷயங்கள் இன்றைக்கி நடக்க போகிறது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தன லாபம் சார், எல்லாத்துலேயும் வெற்றி. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா எந்த காரியத்தில் இறங்குனீங்கனாலும் உங்களுக்கு சக்ஸஸ் ரேட் ஜாஸ்தி பலமாக இருக்கும். அதனால் எல்லாத்துலேயும் நீங்கள் ஜெயிச்சு வரலாம். அடுத்ததாக நீங்கள் பார்க்க போகிற ராசி சிம்ம ராசி. சிம்ம ராசிக்கு 2ஆம் இடத்துல சந்திரன். இந்த 2ஆம் இடத்துல சந்திரன் வரும்போது பார்த்தீங்கன்னா ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டு அல்லது க்ளோஸ் ரிலேஷன் இவங்களோட சின்ன சின்ன மனஸ்தாபங்கள் வரலாம். நீங்கள் ஒன்று சொல்லுங்க, அவங்க ஒன்று சொல்லுவாங்க. அந்த மாதிரியான ஒரு விஷயங்கள் இன்றைக்கி நடக்கலாம். ராசி பலன் சொல்லும்போது பார்த்தீங்கன்னா எல்லாம் வந்து அப்படியே வெண்ணெய் தடவி நெய் பூசியெல்லாம் சொல்ல முடியாது. இருக்கிறபடி தான் சொல்லணும், உள்ளது உள்ளபடி தான் சொல்லணும். எல்லா இதுலேயும் பார்த்தீங்கன்னா சில இதுலலாம் வந்து ஓ சூப்பராக இருக்குது அதுவாக இருக்குன்னு சொல்லி கேட்டு கேட்டு என் பையன் உட்பட எல்லாருமே என்ன சொல்கிறாங்க, இந்த ராசி பலன்லாம் சும்மாப்பா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கு மாற்றணும் அப்படின்னு தான் நான் சொல்லிட்டு இருக்கிறேன். என்ன நடக்குமோ அது என்ன உள்ளது உள்ளபடி அப்படியே சொல்கிறது தான் நம்மளுடைய முயற்சி. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து உங்களுக்கு சில பண நஷ்டங்கள் ஏற்படலாம். நஷ்டம்னா உங்களுக்கே தெரியாமல் நீங்கள் ஏமாந்துருவீங்க. அந்த மாதிரியான விஷயங்கள் நடக்கலாம். மனசுக்கு கொஞ்சம் எதிரான ஒரு விஷயங்கள்லாம் நடக்கும். அடுத்ததை நம்ம பார்க்க போகிற ராசி கன்னி ராசி. கன்னி ராசிக்கு உங்கள் ராசியிலேயே வந்து இன்னைக்கு சந்திரன் சஞ்சாரம் பண்ணுறார். அதனால் நாங்கள் மன சஞ்சலங்கள் உண்டாகும். எந்த முடிவு எடுக்கிறதுன்னு முடியாமல் கொஞ்சம் கொஞ்சம் அந்த சந்திரன் வந்து நம்ம ராசியிலே இருக்கும்போது அது நடக்குது சார். எல்லா கிரகமுமே நம்ம ராசிக்குள்ளே வரும்பொழுது அது கொஞ்சம் சரியான நிலையை, சரியான ஒரு பதிலையோ சரியான ஒரு தீர்வையோ சொல்கிறதில்ல, குழப்பத்தில் விட்டுருது. அப்படி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி 1ஆம் இடத்து சந்திரன் வந்து கன்னிராசிக்கு ரொம்ப வேண்டியதான் சந்திரன் தான். எப்படின்னு கேட்டிங்கன்னா கன்னிராசிக்கு அஸ்த நட்சத்திரத்துக்கு சந்திரன் தான் அதிபதி. அதனால் வந்து பெரிய அளவில் ஒன்றும் குழப்பிடாது. இருந்தாலும் உங்களுக்கு வந்து இன்றைக்கி விருந்து, அந்த மாதிரி வெளியே போய் சாப்பிட்றது, அந்த மாதிரி நிகழ்ச்சிகள் நடக்கும். உங்களுடைய அக்கா தங்கை, அதாவது சகோதரிகளால் உங்களுக்கு லாபங்கள் ஏற்படும். அது மாதிரியான ஒரு நல்ல நிகழ்ச்சிகள் இன்றைக்கி நடக்கும். துளாராசி. துளாராசிக்கு 12ஆம் இடத்துல சந்திரன். 12ல சந்திரன் இருந்தால் என்ன சொல்லணும்? அதுவும் கொஞ்சம் 12ல சந்திரன்றது விரயஸ்தானம். அந்த விரயஸ்தானத்தில் காசு விரயமாகறதுக்கு, அதாவது பணம் காசு வந்து கொஞ்சம் அப்படியே மணலில் விட்ட தண்ணி மாதிரி போகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் கொஞ்சம் சிக்கனமாக இருக்கிறது இன்றைக்கி உங்களுக்கு நல்லா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். அதேமாதிரி புது புது முயற்சிகள் இது பண்ணுறோம் தானே, அது பண்ணுறோம், முயற்சி திருவினையாக்கம் அதெல்லாம் இன்றைக்கி வேண்டாம். ஏன்னா 12ஆம் இடத்துல சந்திரனுக்கு நிச்சயமாக ஃபெயிலியர்ஸ் தான் ஜாஸ்தி. ஏன்னா போனோம்னா நம்ம ஒருத்தரை பார்க்க போவோம், அவர் இப்போ தான் சார் போனார் அப்படிங்கிற மாதிரியான ஒரு நிகழ்ச்சிகளை இன்றைக்கி நடக்கலாம். ஆனால் அந்த மாதிரியான முயற்சிகளை இன்றைக்கி தவிர்த்துருங்க. துளாராசிக்கு ஜென்மத்தில் சந்திரன், அதாவது உங்களுடைய சொந்த ராசியிலேயே சந்திரன் வந்து உட்காருது. சொந்த ராசியில் சந்திரன் வந்து உட்காரும்போது பார்த்தீங்கன்னா சரியான முடிவுகள் எடுக்க முடியாமல் போகலாம். ஏதோ ஒரு முடிவு எடுத்திருப்பீங்க, அது இடதா பலதா ஒயிட்டா பிளாக்கா அந்த மாதிரியான ஒரு மன சஞ்சலங்களுக்கு இன்னைக்கு சரியான தீர்வு கிடைக்காது. ஏன்னா 1ஆம் இடத்துல சந்திரன் இருக்கும்போது கொஞ்சம் குழப்பி விட்டுரும். அதனால் இந்த முடிவுகள், இந்த மாதிரி முக்கியமான முடிவுகள் இருக்கும்போது 1ஆம் இடத்துல சந்திரன் இருக்கும்போது இந்த மாதிரி நாங்கள் சொல்லும்போது அதை வந்து கொஞ்சம் தள்ளி வைக்கிறது நல்லது. ஆனால் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா சாப்பாடு, தூக்கம் எல்லாமே நல்லாயிருக்கும், நல்லா போயிட்டுருப்பீங்க, நல்லா ஜம்முன்னு ரெஸ்ட் எடுப்பீங்க, தூங்குங்க, அதெல்லாம் உண்டு. ஜென்மச்சந்திரன் வரும்போது அந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும். ஆனால் இந்த மனக்குழப்பங்கள் மட்டும் கொஞ்சம் ஒரு ராசிக்குள்ளே சந்திரன் வரும்போது இருக்கும், அது கொஞ்சம் பார்த்துக்கோங்க. அடுத்தது நம்ம பார்க்க போகிற ராசி விருச்சிக ராசி. இந்த விருச்சிக ராசிக்கு அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய். ஆனால் விருச்சிக ராசிக்காரர்கள் பார்த்தாலே சில பேர் கொஞ்சம் அப்படியே நடுங்குவாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா எல்லாத்தையும் கொஞ்சம் ஸ்டிஃபாக இருப்பாங்க, முன்கோபம் இருக்கும், எடுத்த முடிவை மாற்ற மாட்டாங்க, கொஞ்சம் சூடாக தான் இருப்பாங்க அந்த ஆசனம். அப்படி பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து இன்றைக்கி நாள் ரொம்ப அருமையாக இருக்குது. விருச்சிக ராசிக்கு 11ஆம் இடத்துல சந்திரன். 11ஆம் இடத்துல இருக்க சந்திரன் என்ன சார் பண்ணுவார் அப்படின்னா தன லாபம், பண வரவு எல்லாம் உங்களுடைய பிளானிங் எல்லாம் சக்ஸஸ் ஆகி உங்களுக்கு பலன் தரக்கூடிய அருமையான நேரம். இந்த நேரத்தில் வந்து உங்களுக்கு புது புது ஐடியாஸ் வரும். வேறு என்னென்ன பண்ணலாம், வியாபாரத்தை எப்படி பண்ணலாம், வேறு வேலை மாறலாமா அப்படிங்கிற ஒரு எல்லா எண்ணங்களும் இன்றைக்கி சக்ஸஸ் ஆகிறதுக்கு உண்டான அந்த சந்தர்ப்பங்கள் ரொம்ப அருமையாக இருக்குது. அதனால் விருச்சிகராசிக்காரர்கள் வந்து முருகப்பெருமானை வழிபட்டு மேல் மேலும் நல்லா முன்னுக்கு வரத்துக்கு உண்டான அடித்தளம் இடக்கூடிய முக்கியமான நாள் இன்னைக்கு. அடுத்தது தனுசு ராசி. தனுசு ராசிக்கு 10ல் சந்திரன். 10ஆம் இடத்து சந்திரன் என்ன சார் பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தொழில் முறையாக ஏதாவது ஒரு பிளான் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா நிச்சயமாக இதை நீங்கள் எஸ்டாப்ளிஷ் நீங்கள் பண்ணலாம். சார் இடம் மாற்றணும், கடை மாற்றணும், இங்கேருந்து நாங்கள் பஜார் மெயினான இடத்துக்கு போகிறோம், இந்த வியாபாரம் எப்படி பண்ணால் இன்னும் நல்லாயிருக்கும் அப்படிங்கிற தாட்ஸ் எல்லாம் இன்றைக்கி நல்லா வரும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அல்லது நண்பர்கள் அல்லது உங்கள் கடையில் வேலை செய்யக்கூடிய உங்களுடைய வெல்விஷர்ஸ் இன்றைக்கி நல்ல வழியை காட்டுவாங்க. தொழில் ரீதியான எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் இன்றைக்கி நீங்கள் போய் பேசினா சக்ஸஸ் ஆகிடும். அதுமாதிரி உங்களுடைய ஆர்டர்ஸ், உங்களுடைய கமாண்டிங் இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து ரொம்ப அருமையான விஷயம். என்னென்னா இது இப்படி இப்படி பண்ணலாம், இப்படி பண்ணால் நல்லாயிருக்குன்றதெல்லாம் நல்லபடியாக ஒர்க் அவுட் ஆகும். நீங்கள் வேலை செய்கிற இடத்துல உங்களுடைய ஐடியாஸ் வந்து நல்லா ஒர்க் அவுட் ஆகும், நல்ல பேர் கிடைக்கக்கூடிய முக்கியமான நாள். அடுத்த ராசி வந்து மகர ராசி. மகர ராசிக்கு 9ஆம் இடத்தில் சந்திரன். சந்திரன் 9ல் வரும்போது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, ஏதாவது ஒரு விஷயத்துக்கு நம்ம கட்டுப்பட்டு நடக்க வேண்டியது வரும். யாரோ இப்போ நம்ம சில பேர் என்ன பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா, எனக்கு என்னுடைய அப்பா தான் ரொம்ப முக்கியமான ஆள். அவர் ஒன்று சொல்லிட்டாருன்னா நான் மீற மாட்டேன். அதே மாதிரி சில இடங்களில் சில பேர் வந்து முக்கியமான விஐபின்னு சில பேரை வச்சுருப்போம். அவங்களுக்கு தாயாக இருக்கலாம், தகப்பனாராக இருக்கலாம், பிரதர்ஸாக இருக்கலாம். அவங்க அண்ணா சொல்லிட்டா கேட்பார் அப்படிங்கிற மாதிரியான விஷயத்துக்கு இன்றைக்கி அவங்க சொன்ன அந்த விஷயத்துக்கு நீங்கள் கட்டுப்பட்டு நடக்க வேண்டிய ஒரு நிர்பந்தம் ஏற்படக்கூடிய முக்கியமான நாள். ஸோ அந்த மாதிரியான விஷயங்கள் வந்து நல்லா தான் இருக்கும். ஏன்னா பெரியவங்க சொன்னால் நல்லா தான் இருக்கப்படுது. அதனால் அது ஒரு ப்ளஸ். ரெண்டாவது இன்னொன்று என்ன பார்த்தீங்கன்னா, வயிறு சம்மந்தமாக ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குது சார். வயிற்றுல வந்து ஏதோ அஜீரண கோளாறு என்ன சொல்கிறாங்களா, அசிடிட்டி அது இது இன்னும் சொல்கிறாங்க. அந்த மாதிரியான பிரச்சனைகள் இன்றைக்கி கொஞ்சம் உங்களுக்கு தலை காட்டி உங்களுக்கு பிரச்சனையை கொடுக்கக்கூடிய ஒரு நாள். அடுத்த நம்ம பார்க்க போகிறது கும்பராசி. கும்பராசிக்கு கொஞ்சம் சந்திராஷ்டமம், அதை வந்து ஒரு எக்ஸாஜரேட் பண்ணி எல்லா சேனல்லையும் சொல்லிட்டாங்க. அதனால் எல்லாமே அது வந்து பதிஞ்சு போச்சு. ஸோ சந்திராஷ்டமத்தில் செய்யக்கூடாத விஷயங்கள் பார்த்திங்கன்னா திருமணம், இந்த மாதிரியான முக்கியமான நிகழ்ச்சிகளை தான் நம்ம சந்திராஷ்டமத்தில் அவாய்ட் பண்ணணும். மற்றபடி ஆஸ் யூஷுவல் நடக்கக்கூடிய முக்கியமான நம்மளுடைய நித்திய பணிகளை செஞ்சுக்கிட்டே இருக்கலாம். புதிய முயற்சிகளை தவிர்க்கணும். கொஞ்சம் ஞாபகம் மறதியை வந்து பார்த்துக்கணும். ஒரு வாட்டிக்கு ரெண்டு வாட்டி எல்லாம் இருக்கா, சாவி எங்கே இருக்குது, செல் எங்கே இருக்குது, எல்லான்றதை மெயின்டைன் பண்ணிக்கணும். இவ்வளோ தானே தவிர சந்திராஷ்டமத்தில் ஒன்றும் தலையை போய்டுற மாதிரி எந்த இதுலேயும் சொல்லலை. அதனால் அது வந்து அதுலேயுமே வளர்பிறை சந்திராஷ்டமம், தேய்பிறை சந்திராஷ்டமம்லாம் இருக்குது. ஆனால் அதுக்குள்ளெல்லாம் நம்ம போக வேண்டாம். இன்றைக்கி கும்பராசியை பொறுத்த வரைக்கும் சந்திராஷ்டமம், அதனால் மௌனமாக இருக்கிறது மிகப்பெரிய நல்ல பலன்களை தரும். அடுத்தது நம்ம பார்க்கறது மீனராசி. மீனராசிக்காரங்களுக்கு இனி 7ல சந்திரன், 7ஆம் இடத்துல சந்திரன் வந்து ரொம்ப அருமையான அமைப்பு. 7ல சந்திரன் தான் என்ன சார் உங்களுக்கு லாபம்னு பார்த்தீங்கன்னா, நல்ல விருந்து, நல்ல ஊர்லேருந்து கெஸ்டெல்லாம் வருவாங்க, அந்த மாதிரியான ஒரு நல்ல இது. சில பேர் நிறைய ஹார்ட் ஒர்க் பண்ணிட்டேன் தான் நிறைய பண்ணிட்டேன், கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கணும் அப்படின்னா இன்றைக்கி வந்து அதுக்குண்டான சரியான அமைப்புகள் கிடைக்கும். நல்லா சாப்பிட்டு நல்லா தூங்கி நல்லா ரெஸ்ட் எடுக்கக்கூடிய முக்கியமான நாளாக இன்றைக்கி இருக்கும். அதே சமயம் உத்தியோகம், வியாபாரம், செய்தொழில் இதில் எல்லாத்துலேயுமே தன லாபம் ஜாஸ்தியாக இருக்கும், முன்னேற்றங்கள் இருக்கும். எல்லாத்துக்குமே ஒரு அந்த அதுக்குண்டான தகவல்கள் வரும். வெளிநாட்டுக்கு போகணும், அதுக்கான முயற்சிகள் பண்ணிகிட்டு இருக்கேன், அதுக்கு நல்ல தகவல்கள் வரும். அந்த மாதிரி ஒரு முன்னேற்றமான நாளுன்னு இன்றைக்கி சொல்லலாம். இது வரைக்கும் 12 ராசிகளுக்கான ராசி பலன்களை சுருக்கமாக பார்த்தோம். நாளைக்கு உள்ளது உள்ளபடி நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.